வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பேச போகிறோங்க. இந்த ஒரே ஒரு மூலிகை இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் எந்த ஒரு துர்சக்தியும் நுழையவே நுழையாது. முக்கியமாக கண் திருஷ்டி, பொறாமை, வஞ்சனை, உங்களுக்கு ஏதாச்சும் எதிராக யார் செஞ்சுருந்தாலும் அது பலிக்காமையே போயிடும். ஒரு சிலர் வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த துன்பங்கள், அடுத்தடுத்த கஷ்டங்கள் தடுத்து நிறுத்த முடியாத அளவு வந்துட்டே இருக்கும். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு காய் அப்படின்னு சொல்லுவோம், இது மூலிகை அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய மல் நல்ல மாறுதல்கள் நடக்கும். சரிங்களா? அது என்னன்றது தெளிவாக அந்த பதிவை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, என்ன கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு உட்காந்து நிம்மதியாக மூச்சு விடுற அளவு கூட ஒரு டைம் இருக்காது. ஒரு பிரச்சனை வந்தவொடனே இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை வந்தவொடனே இன்னொரு பிரச்சனை, நம்மளை சிந்திக்க விடாமல் நம்மளை செயலிழக்க வச்சு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளோட ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி நம்ம இனிமேல் இருக்கவே கூடாது, நம்ம போயிடலான்ற மாதிரி பிரச்சனைகள் நம்மளை அழுத்தும். அது இந்த மாதிரி வகையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருள் போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து பிரச்சனையும் தீரும். எளிமையான ஒரு பதிவு சொல்ல போகிறேன். இது கிராமப்புறத்தெல்லாம் கிடைக்கும். அதாவது ஊமத்தங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊமத்தங்காய்க்கு நார்மலாக நிறைய பவர் அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதாவது ஊமத்தங்காய்க்கு மட்டும் இல்லை, ஊமத்தன் செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப மகத்துவம் அதிகம். ஊமத்தன் செடி ஒரு தெய்வ இது ஒரு தெய்வ சக்தி நிறைந்த செடி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஊமத்த செடியிலிருந்தால் ஊமத்தங்காய் ஊமத்தம் பூ எடுத்து வரணும். ரெண்டுத்துல காய் இல்லைன்னா பூ எடுத்து கிடைச்சாலும் சந்தோஷம்தான். உங்கள் வீட்டு அருகில் இருக்குன்றப்ப இந்த செடி பறிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்றப்ப நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சு ஊமத்தங்காய் வேணும் ஊமத்தம் பூ வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க கொண்டு வந்து விற்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, போய் வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் முதல்ல வீட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தவுடன் மஞ்சள் தண்ணீரை கொண்டு நல்லா கழுவணும். கழுவிட்டு கொஞ்ச நேரம் இது ரெண்டுத்தையும் காய வைக்கணும். அது ஊமத்தம் பூவாக இருக்கட்டும் ஊமத்தம் காயாக இருக்கட்டும், சரிங்களா? காய வச்சுருங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் முதல்ல குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபாய் வச்சுருங்க. அந்த நாணயத்தோடு சேர்த்து ஊமத்தங்காய் இல்லைன்னா ஊமத்தம் பூ இந்த ரெண்டு பொருளை ஏதாவது ஒரு பொருளை வச்சு நல்லா முடிச்சு போடுங்க. மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, இது மாதிரி எந்த நாள் வேணாலும் இருக்கட்டும், உங்கள் நிலைவாசல் படியில் மாட்டிடுங்க. வீட்டில் தீபம் ஏற்றி ஊதுவத்தி காட்டும் பொழுது இந்த முடிச்சுக்கும் கண்டிப்பாக ஊதுவத்தி காட்டணும். இப்போது இப்போ எனக்கு காய் எதுவுமே கிடைக்கலங்க, எனக்கு இந்த இலை தான் கிடச்சிருக்குன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த இலையை கூட சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு இந்த இலையை கூட நீங்கள் க பண்ணலாம், தவறு கிடையாது. சரிங்களா? ஊமத்து பூவையும் ஊமத்த காயும் பண்ணுறது ரொம்ப இன்னும் ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரிங்க ஒரு மூணு வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த ஊமத்த இலையை வச்சு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை உங்கள் வீட்டில் சிலையாக இருக்காருனே பரவாயில்ல, கோவில் எங்கேயாச்சும் இருக்குனாலும் பரவாயில்ல, வீட்டில் சிலையாகவே இருக்காருன்னா ஒரு மூணு முறை ஒரு மூணு அஞ்சு ஏழுன்ற எண்ணிக்கையில் இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா மனதார என்ன வேண்டினாலும் மீள முடியாத கஷ்டத்துக்கு கிடைக்கக்கூடிய விமோசனம் கிடைக்கும். நிலைவாசலில் கட்டியிருக்கிறவங்க முடிச்சு வீட்டுக்குள்ளே கஷ்டம் நுழையிறது தடுக்கும், கெட்ட நேரம் நுழையிறது தடுக்கும், கண்திருஷ்டி நுழையிறது தடுக்கும், எதிர்மறை சக்திகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் தடுத்து வெளியே நிறுத்தி துரத்தி விட்டுரும். இப்போ நான் சொல்றது ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி நடமாட்டம் இருக்குது, சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, வீட்லேயே ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் ஊமத்தங்காயை நிலைவாசலில் கட்டுங்க. விநாயகர் பெருமான் படம் இருந்தது அப்படின்றப்ப ஊமத்தம் போய் அர்ச்சனை மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதிகமாக இருக்குன்றவங்க ஒரு ஊமத்தங்காய் எடுத்து அது மேலே கற்பூரம் லைட்டாக எண்ணெய் லைட்டாக ஓட்டை மாதிரி பண்ணி எண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சின்ன திரி போட்டு தீபம் மாதிரி ஏற்றுங்க விளக்கு வீட்டில். ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் கண் கூட நிறைய ரிசல்ட் பார்ப்பீங்க. நிச்சயமாக நம்ம கண் எதிராக நம்மளுக்கு தெரிஞ்ச மீறி பவர்ஃபுல்லான பொருள் இருக்குது. அதோட உபயோகம் பற்றியோ அதை எப்படி பயன்படுத்துறதுன்ற பற்றியோ நம்மளுக்கு சரியாக தெரியறதே கிடையாது. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைச்சி தெரிஞ்சிருக்கும். ஊமத்தங்காயால் நீங்கள் பண்ணீங்க அப்படின்றப்போ எப்பேற்பட்ட நடக்காத விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமாக அது எல்லாமே சரியாகும். சிவபெருமான் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். விநாயகர் பெரும் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். குலதெய்வ பெருமான் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வச்சு உங்களுக்கு வளமான வாழ்வு தருவார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தீராத நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதோ முட்டு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஜுரம் கஷ்டம் மாதிரி வந்துட்டே இருக்குன்னா சிவலிங்கம் இருக்கு இல்லையா, சிவன் கோயிலில் லிங்கத்துக்கு ஒரே ஒரு ஊமத்தங்காயை அர்ப்பணிக்கணும். எட்டுமே வச்சுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு அந்த உடல்நிலை குறைகள் சீக்கிரமாக தீரும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நல்ல வேலை கிடைக்கணும், நீங்கள் போடுற பிளான்லாம் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்றப்போ சிவபெருமானுக்கு ஜலாபிஷேகம் செய்யணும். அதாவது நீங்கள் உண்மையான மனதுடன் மகாதேவன் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு ஊமத்தங்காயை வாங்கணும். அது ஊமத்தங்காயை சம சிவபெருமானுக்கு ஜலம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் போட்டு ஜலம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க பண்ணுவாங்க. இதனால் உங்களுடைய அந்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பதிவுகள் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்ப நம்ம சேனலில் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகள் போயிட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிகள் சரணம்.